உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சில நாட்களாக உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளை நோக்கி பாருங்கள். ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து பெருக பண்ண ஆண்டவர் இந்த நாட்களிலே எப்படி அவரை பின்பற்றுகிறவர்கள் அல்லது ஆபிரகாமுடைய தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கு வரக்கூடிய நன்மையை பற்றி கடந்த சில நாட்களாக நாம் வாசித்து சிந்தித்து வருகிறோம். எப்படி சகேயு அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால ஆபிரகாமுடைய சந்ததியில் இடம் பெறுவதற்கு காரணமாக இருந்தான் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். ஆபிரகாம் வாழ்ந்த காலம் வேறு, சகேயு வாழ்ந்த காலம் வேறு. ஆனால் அதே லூக்கா சுவிசேஷத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது 13ஆம் அதிகாரம் 11 முதல் 16 வரைக்கும் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் அன்றைக்கு இந்த ஜெப ஆலயத்திலே பிரவேசிக்கிறார். அங்கே அவர் ஆராதனையிலே பங்கு பெறுகிற பொழுது அங்கே அநேகரை பார்த்தார். குறிப்பாக ஒரு பெண்மணி அங்கே இருந்தாள். அவள் ஒருபோது நிமிர்ந்து பார்க்கக்கூடாத ஒரு தலைகுனிந்து நடக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக காணப்பட்டாள். 18 வருஷமாக நிமிர்ந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில பாதிக்கப்பட்டவளாக அந்த ஜெப ஆலயத்துக்கு அவள் வந்து கொண்டிருந்தாள். வேதம் அழகா சொல்கிறது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவளை கண்டார். இரண்டாவதாக சொல்கிறார், அவளை அந்த பெண்மணியை அழைத்தார். மூன்றாவது சொல்லப்படுகிறது, தன்னுடைய கைகளை அவள் மேல் வைத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அநேக சமயங்களை நாம் நினைப்போம், யார் என்னை பார்க்கிறது, யார் எனக்கு உதவி செய்வது, யார் என்னை ஆதரிப்பது, யாருக்கு என் பலவீனம் தெரியும் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். என்னை விசாரிப்பதற்கு என் அப்பா இல்லாமல் இருக்கலாம், என் அம்மா இல்லாமல் இருக்கலாம், எல்லாவற்றையும் விசாரிப்பதற்கு ஒரு தேவன் நமக்கு இருக்கிறாரே. என் ஜெப வீட்டிலே நான் அவர்களை மகிழ பண்ணுவேன்னு சொன்னாரே. இந்த அம்மா 18 வருஷமா அந்த ஆலயத்துக்கு போயிட்டு தான் இருக்காங்க. சில சமயங்களில் ஒரு வருஷம் போவோம், நாம கேட்டது, நம்ம நினைச்சது, வேண்டிக் கொண்டது நமக்கு கிடைக்காவிட்டால் உடனே நாம் ஆலயம் போவதை நிறுத்திடுவோம், ஆராதனைக்கு செல்வதை நிறுத்திடுவோம், காணிக்கை கொடுப்பதை நிறுத்திடுவோம். ஆனால் இந்த பெண்மணியை பொறுத்தளவில் 18 வருஷமா தொடர்ந்து அந்த ஜெப வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. அந்த 18 வருஷமான சூழ்நிலையாக இருந்தாலும், நீண்ட கால ஒரு வேதனையான சூழ்நிலை, பலவீனமான சூழ்நிலை இருந்தாலும், அன்று இயேசு சென்ற அந்த நாளிலே அவளை பார்த்தார், அழைத்தார், கைகளை வைத்தார். வேற ஒண்ணுமே சொல்ல, உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட்டாய் என்று சொன்னார். ஒரு வார்த்தை சொல்லும்போது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த வசனத்தை நீங்கள் கவனித்து பார்க்கும் பொழுது அவருடைய வார்த்தையிலே வல்லமை, அவருடைய வார்த்தையிலே ஜீவன், ஜீவனுள்ள வார்த்தையை அந்த ஜீவாதிபதியாக இயேசு சொன்னபோது மகளே, உன் பலவீனத்தில் நீ விடுதலையாக்கப்பட்டாய் சொன்ன பொழுது உடனே அவள் விடுதலையாக்கப்பட்டாள். அது ஓய்வு நாளாக இருந்தபடினால அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள், எப்படி இவர் ஓய்வு நாளிலே இந்த ஒரு அற்புதத்தை செய்யலாம் என்று சொல்லி அங்கே உள்ளவர்கள் பேச ஆரம்பித்த போது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை இந்த 13ஆம் அதிகாரம் 16ஆம் சொல்கிறது, சாத்தான் 18 வருஷமாக இந்த பெண்மணியை கட்டி வைத்திருக்கிறானே, அவளை விடுதலை செய்த பொழுது சொன்னார், இவளும் ஆபிரகாமுடைய குமாரத்தியாய் காணப்பட்டாள். அதோடு மட்டுமல்ல, பலவீனத்திலையும் சுகவீனத்திலையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை கொடுத்து, அவருடைய வியாதியிலே விடுதலை கொடுத்து, அவருடைய சாபத்திலையும் விடுதலை கொடுத்து, நிமிர்ந்து பார்க்க முடியாத நிலைமையில காணப்பட்ட அந்த பெண்மணியை ஆயுசு காலமெல்லாம் 18 வருஷம் கீழே பார்த்த பெண்மணியை மேலே பார்ப்பதற்கு கர்த்தர் கிருபை செய்தாரு. இன்றைக்கு உங்களை கீழ் நோக்கி பார்க்கிற உங்களை மேல் நோக்கி பார்க்க தலை நிமிர பண்ணுகிற ஒரு ஆண்டவர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவார். அன்றைக்கு அந்த ஜெப வீட்டுக்கு சென்ற ஆண்டவர், இந்த வீடியோ நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த தொலைக்காட்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட இந்த செய்தியை கவனிக்கிற உங்கள் வாழ்க்கையில என்ன பலவீனம் என்பதை உங்களுக்கு தெரியும், ஆண்டவர் தெரியும். உன் பலவீனத்துல இன்னைக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்து 18 வருஷமாக பலவீனப்படுத்தின சாத்தானுடைய பிசாசுடைய கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கின தேவன் உங்கள் வாழ்க்கையை விடுதலை கொடுத்து நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. எந்த ஏரியாவில் உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் அந்த தேவனிடத்துல வாருங்கள். மனுஷனால் முடியாத ஒரு காரியம் தேவனால் கூடும். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.